ஆழி சூழ் பேருலகு முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தாய் Tamil உறவுகளே, வணக்கம். வருகிற மே 18ஆம் தேதி மதுரை மாநகரில் நாம் தமிழர் என்கிற ஒரு புரட்சிகரமான மாற்று அரசியல் புரட்சி, அதற்கான தொடக்க விழா நடக்கவிருக்கிறது என்பது நீங்கள் அறிந்த செய்திதான். இந்த மாற்று அரசியல் புரட்சி நடைபெறுகிற போது தமிழகம் முழுவதும் வாழ்கிற, உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்கள் மதுரை மாநகரில் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்று தொடர்ந்து தமிழகத்து இளைஞர்கள் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இப்பொழுது நம்முடைய சந்திப்பும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, எதற்காக இந்த நாம் தமிழர் இயக்கம்? அதைவிட முக்கியம், ஏன் நாம் அந்த மே 18ஆம் தேதியை தேர்ந்தெடுத்திருக்கிறோம்? மே 18ஆம் தேதி உலக வரலாற்றில் வேறெங்கும் நடைபெற பெறாத அளவிற்கு வீரஞ்செறிந்த போராட்டத்தை நடத்திய ஈழத்தமிழ் மண்ணில் தமிழர்களை அழித்து விட்டோம், Tamil போராட்டத்தை ஒடுக்கிவிட்டோம் என்று சொல்லி சில கயவர்கள் முழங்கியதும், அதை இந்த உலகு வேடிக்கை பார்த்ததும், பல துரோகிகள் மகிழ்ச்சி கூத்தாடியதும் நாம் அறிந்ததுதான். மே 18ஆம் தேதிதான் தமிழினத்தின் தேசிய தலைவரை நாங்கள் கொன்றுவிட்டோம் என்று அந்த கோழைகள் அறிவித்த தினம். தமிழினத்தினுடைய வரலாறு முடிந்துவிட்டது என்று அவர்கள் சொன்ன தினம். விழுந்த தமிழன் விழுந்தே கிடப்பான், அழுதே துடிப்பான் என்று நினைத்தவர்களுக்கு விழுந்தோம், இந்த பூமி பந்து ஒற்றை முறை சுற்றி வருவதற்குள் மீண்டும் எழுந்தோம் என்பதை சொல்லுவதற்காகத்தான் மே 18ஆம் தேதி மான உணர்வு கொண்ட அத்துணை தமிழனும் ஒன்றாய் நின்று முழங்க வேண்டும் என்கிற இந்த முடிவை நாம் எடுத்திருக்கிறோம். இந்த நாம் தமிழர் இயக்கம் இது ஒரு அரசியல் கட்சியாக பிறப்பெடுக்கிறது. அரசியல் கட்சி என்று சொன்னால் புரட்சி என்று பெயரளவிலே தாங்கிக் கொண்டு வருமானத்தை ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு குடும்பத்திற்கு சொத்து சேர்க்கிற பழைய Tamil அரசியல் அகராதி இனிமேல் எடுபடாது. இது ஒரு மாற்று அரசியல் புரட்சி. இங்கே வைக்கப்படுவது மக்களை வைத்து பிழைப்பதற்கான இயக்கம் அல்ல, மக்களை வாழ வைப்பதற்கான ஒரு இயக்கம் இந்த மண்ணில் முன்னெடுக்கப்படுகிறது. இது ஏன் தேவைப்பட்டது நண்பர்களே?
1.75 லட்சம் நம் தாய் Tamil உறவுகள் ஈழ மண்ணிலே கொன்றழிக்கப்பட்ட போது, ரத்தமும் சதையுமாக நம்முடைய உறவுகள் மிதந்த காலத்தில் அதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி தமிழர்கள் அத்துணை பேரும் துடித்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஒரு சரியான அரசியல் சக்தி மட்டும் நம்மிடம் இருந்திருந்தால் 1.75 லட்சம் மனிதர்கள் இந்த மண்ணிலே மாண்டு போவதற்கு வாய்ப்பில்லாமல் போயிருக்கும். அது நடைபெறவில்லை. ஏன் நடைபெறவில்லை? ஏனென்றால் Tamil மண்ணில் ஒரு சரியான அரசியல் இல்லை. இது அடிவருடிகளினுடைய அரசியலாக இருக்கிறது. இந்திய பெருந்தேசத்தை ஆளுகிற காங்கிரஸ் அது தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்கிற குறிக்கோளோடு செயல்படுகிறது. அதற்கு சாமரம் வீசுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தங்களுடைய குடும்ப சொத்தை பாதுகாப்பதிலே அவர்கள் எடுத்துக்கொண்ட அக்கறையை கூட 1.5 லட்சம் Tamil உறவுகளின் உயிர்கள் பறிக்கப்படும் போது அதை தடுத்து நிறுத்த அவர்கள் எடுத்துக் கொள்ளவில்லை. அப்படி என்றால் இந்த இனத்திற்கு ஏற்பட்ட பேரழிவிற்கு முக்கிய காரணம் ராஜபக்சேவை விட மூலமான காரணம் யார் என்பதை தேடி பார்த்தால் மோசமான சுயநல அரசியல் நடத்துகிற Tamil மண்ணை சார்ந்த இந்த அரசியல்வாதிகள் தான் என்கிற முடிவுக்கு நாம் வந்து சேர வேண்டி இருக்கிறது. நண்பர்களே, உலகம் முழுவதும் நாம் மனிதநேயத்தை பரப்பினோம். ஈராக்கிலே குண்டு வெடிந்த போது ஒவ்வொரு தமிழனும் துடித்தான், களத்தில் இறங்கி போராடினான், ஆர்ப்பாட்டம் செய்தான். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது குண்டுமழை பொழிந்த போது தமிழன் துடித்தான், நிறுத்து என்று சொன்னான். ஆனால் Tamil இனம் அழிக்கப்பட்ட போது உலகத்தின் காதுகள் செவிடாகி போயின. ஒரு வாயும் தமிழனுக்காக திறந்து பேசப்படவில்லை. என்ன காரணம்? உலகம் முழுவதும் வாழுகிற 12 கோடி தமிழர்களுக்கு ஒரு நாடு இல்லை என்பதுதான் காரணம். எனவே நம்முடைய முதல் தேவை, 12 கோடி Tamil மக்களினுடைய முதல் தேவை ஒரு நாட்டை அடைவது. அதுதான் நாம் தமிழர் என்கிற இந்த அரசியல் கட்சியினுடைய முதன்மை கோரிக்கையும் ஆகும். 21ஆம் நூற்றாண்டு அறிவாளிகளின் நூற்றாண்டு. அதனால் தான் நண்பர்களே, கையிலே எந்த கருவியுமின்றி ஆயுதமின்றி அறிவாயுதத்தை சுமந்து வா என்கிற முழக்கத்தோடு நாம் இதை தொடங்குகிறோம். ஏன் நமக்கு அறிவாயுதம் தேவைப்படுகிறது? மக்களினுடைய அறிவியலித்தனத்தை, பாமரத்தனத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுகிற அரசியல் சக்திகளை இந்த மண்ணில் வேறறுக்க வேண்டும் என்று சொன்னால் அறிவாயுதத்தை மக்கள் கைகளில் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அப்போ ஈழத்தை மட்டும்தான் இந்த அமைப்பு பேசுமா? ஈழ மண்ணின் விடுதலைக்காக மட்டும்தான் இந்த அமைப்பு போரிடுமா? அது மட்டுமல்ல, ஆனால் இந்த அமைப்பினுடைய தலை ஈழம், தனி நாடு.
பிற எல்லா உறுப்புகளும் கொண்ட ஒற்றை மனிதனைப் போல்தான் இந்த இயக்கம் செயல்படும். எங்கெங்கெல்லாம் நாம் செயல்பட வேண்டும், சகல இடங்களிலும் செயல்பட வேண்டும். இன்றைக்கு கேலிக்கூத்தாக்கப்பட்டிருக்கிற மக்களாட்சியை இந்த மண்ணில் மீண்டும் மலரச் செய்ய வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது நண்பர்களே. அதற்காக நாம் ஒன்றுபட்டிருக்க வேண்டும். ஈழ மக்கள் அடிபட்ட போது அவர்களுக்கு மருந்துகளை இங்கிருந்து அனுப்பி வைத்த தோழர் முத்துக்குமார் கைது செய்யப்படுகிறார். மருந்து கடத்தப்பட்டார் என்பது அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றம். ஆனால் இங்கே இருக்கிற இயற்கை வளங்களை கொள்ளையடித்து வேறு நாடுகளுக்கு வேறு மாநிலங்களுக்கு தொடர்ந்து கடத்தி கொண்டிருக்கிற கடத்தல்காரர்களுக்கு இந்த அரசு மீண்டும் மீண்டும் வாய்ப்பை கொடுக்கிறார். இங்கே இருக்கிற அரசியல் சக்திகள் வாய்ப்பை கொடுக்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? மருந்து கடத்துவது குற்றம், மணல் கடத்துவது நியாயமா? ஒரு உறவுகளை காப்பதற்காக மருந்தை நாங்கள் கொண்டு போய் சேர்த்தது குற்றம் என்றால், தேச விரோதம் என்றால், என்னுடைய இயற்கை வளம் முழுவதையும் கொள்ளையடித்துக் கொண்டு போய் கொண்டிருக்கிறானே, இது எந்த வகையான நியாயம்? இதை கேட்பதற்கு யாராவது இருப்பார்களா என்று தேடி தேடி பார்த்தோம். எவனும் இல்லை என்பதால் எவனெல்லாம் அழுதானோ அவனெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பு, ஒரு அரசியல் புரட்சி இன்றைக்கு இந்த மண்ணிலே பிறக்கிறது. நீங்கள் இதனோடு கூடி நிற்க வேண்டும் நண்பர்களே. இது இந்த அமைப்பு பிறப்பதற்கு முன்னாலேயே பல்வேறு விமர்சனங்கள். இவர்கள் பாசிஸ்டுகள், இவர்கள் சாவனிஸ்டுகள், இவர்கள் பயங்கரவாதிகள், இப்படி பல்வேறு விதமான ஒரு குற்றச்சாட்டுகள் இந்த அமைப்பின் மீது வைக்கப்படுகிறது. நாம் கேட்பதெல்லாம் உலகத்தில் ஒரே மிகச்சிறந்த இனம் ஆரிய இனம்தான், அதன் கீழ் இந்த உலகம் முழுவதையும் கொண்டு வருவேன் என்று சொல்லி எல்லா நாடுகளையும் அபகரித்த ஹிட்லர் பாசிஸ்ட் என் மண்ணில் என்னை அடிமைப்படுத்தாதே என்று சொல்லுகிற நாங்கள் எப்படி பாசிஸ்டுகளாக முடியும்? உலகம் முழுவதையும் தன் குடையின் கீழ் கொண்டு வருவேன் என்று சொன்ன முசோலினி பாசிஸ்ட். ஆனால் என் மண்ணில் நான் வாழ்வதற்கான உரிமை வேண்டும் என்று கேட்கிற நாம் எப்படி பாசிஸ்டுகளாக முடியும்? சாவனிஸ்டுகள், பயங்கரவாதிகள். எது பயங்கரவாதம்? 1.75 லட்சம் மனிதர்களை கொன்று குவித்தது பயங்கரவாதமா? போலி மருந்துகளை விற்பனை செய்து இந்த மக்களை கொன்று குவித்தது பயங்கரவாதமா? இல்லை, என் இன உறவுகள், என் சொந்தங்கள் செத்து போய்விட்டது என்று கதறி அழுகிறோமே, இது பயங்கரவாதமா? ஆனால் ஒன்றை மட்டும் நாம் இந்த உலகத்தாருக்கு தெளிவாக சொல்ல வேண்டும். நெல்சன் மண்டேலா ஒரு முறை சொன்னான், நீங்கள் கம்யூனிஸ்டா என்று கேட்டார்கள். நான் கம்யூனிஸ்ட் அல்ல, ஆனால் அப்படி சொல்லிக்கொள்ள விருப்பப்படுகிறேன். ஏன் தெரியுமா? அதை சொன்னால்தான் நீங்கள் பயப்படுவீர்கள் என்று சொன்னான். அதை போலவே உலகம் முழுவதிலும் இருக்கிற Tamil உறவுகளுக்கு நாம் சொல்லுவோம், நண்பர்களே, ஒன்றாய் கூடி நாம் ஆமோதிப்போம். ஆம், பயங்கரவாதிகள் தான், பாசிஸ்டுகள் தான், சாவனிஸ்டுகள் தான், அதை முற்றிலும் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனால் அந்த பெயர்கள் தான் உங்களை பயமுறுத்தும் என்றால் நாங்கள் சாவனிஸ்டுகளாக, பாசிஸ்டுகளாக, பயங்கரவாதிகளாக இருப்பதற்கும் இனி தயக்கம் இல்லை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இங்கே இருக்கிற வாழ்வாதாரங்கள் முழுவதுமாக கெடுக்கப்படுகின்றன.
தமிழ்நாட்டிலே இன்றைக்கு மிக பெரும் தொழிலாக நடைபெறுவது விவசாயம்தான். ஆனால் விவசாயத்திற்கு தண்ணீர் கொடுப்பதற்கு கர்நாடகம் காவிரியை மறுக்கிறது, கேரளா மறுக்கிறது, கிருஷ்ணா தண்ணீர் ஆந்திரத்திலிருந்து வந்து சேரவில்லை. நாம் ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிப்பவர்கள் அல்ல நண்பர்களே. நம் மண்ணுக்கு நம் மக்களுக்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்பது எப்படி ஒற்றுமையை பாதிப்பதாக முடியும்? உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை இன்றைக்கு இங்கே பக்கத்திலே இருக்கிற அரசுகள் ஏற்க மறுக்கிறார்கள். இது இந்த தேசத்தினுடைய ஒற்றுமைக்கு வைக்கப்படுகிற வேட்டு. ஆனால் அதை கோரி பெறுவோம் என்று சொல்லி இத்தனை நாட்கள் நாம் அமைதி காக்கிறோம். இன்றைக்கு வரை நம்மால் வெல்ல முடியவில்லையே.